அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று ஒரு தகவல் தொடர் இரண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு. திருக்குரானில் முப்பத்தி மூன்றாவது சூறாவில் பதினாலாவது வசனம். வலவ் துஹிலத் அலைஹிம் மின் அக்தாரிஹா சும்ம சுயிலல் ஃபித்னத லஆ தௌஹா வமா தலப்பசு பிஹா இல்லா யசீரா. இந்த வசனத்தில் நயவஞ்சர்களில் எங்கள் இல்லங்கள் கேட்பாரற்று கிடக்கிறது என்று பொய் சொன்னதை பற்றி அல்லாஹ் கூறுகிறான். உண்மையில் அவர்களின் இல்லங்கள் கேட்பாரற்ற நிலையில் இல்லை. அவர்கள் போருக்கு போகுவதிலிருந்து பின்வாங்குவதையே அவர்கள் விரும்பினார்கள். ஒருவேளை மதீனாவின் நாலாபுறங்களில் இருந்தும் மூலை முடுக்குகளில் இருந்தும் அவர்கள் மீது எதிரிகள் படையெடுத்து வந்து பிறகு குழப்பம் விளைவிக்குமாறு இறை மறுப்பிற்கு திரும்பி வருமாறு அவர்களிடத்தில் எதிரிகள் கேட்டிருந்தாலும் உறுதியாக அவர்கள் இறை மறுப்பை ஏற்றிருப்பார்கள். ஏன் சிறிய அளவில் அச்சமோ பீதியோ ஏற்பட்டால் கூட அவர்கள் இறை நம்பிக்கையை கட்டி காக்க மாட்டார்கள், அதில் பிடிப்போடு இருக்க மாட்டார்கள். பதினைந்தாவது வசனம். வலக்கது கானோ ஆஹதுல்லாஹ மின் கபலு லா யுவல்லூனல் அதுபார வகான அஹதுல்லாஹி மசூலா. இவர்களுக்கு இந்த அச்சம் ஏற்படுவதற்கு முன்பு தனக்கு இவர்கள் கொடுத்த வாக்குறுதி ஒன்றை அல்லாஹ் நினைவூட்டுகிறான். போர்க்களத்தில் இருந்து புறமுதுகிட்டு ஓட மாட்டோம், அங்கிருந்து விருண்டோட மாட்டோம் என்று அவர்கள் உறுதிமொழி அளித்திருந்தார்கள். பதினாறாவது வசனம். குல்லை என்ஃபஅகுமுல் ஃபிராரு இன் ஃபரர்தும் மினல் மௌத்தி அவில் கத்திலி வைதல்லா துமத்த ஊன இல்லா கலீலா. இவ்வாறு அவர்கள் விருண்டோடுவதால் தமது தவணையை இவர்கள் தள்ளிவிட, தனது தவணையை எப்போ மௌத்து வரும் அப்படிங்கிறத தள்ளி போடவோ ஆயுள் காலத்தை நீட்டித்து கொள்ளவோ இவர்களால் முடியாது. சில வேளைகளில் அவர்களை திடீரென்று பிடித்து தண்டிப்பதற்கு இது கூட காரணமாக அமையக்கூடும். போருக்கு செய்யாமல் ஓடுனதுனால நிறைய காலம் உயிர் வாழ்ந்துடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ரப்புல் ஆலமீனுடைய தவணை வந்துவிட்டால் உடனடியாக எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் மௌத்து வந்துடும். இவ்வாறு நீங்கள் விரண்டோடினாலும் சிறிது காலம்தான் உங்களுக்கு வசதி வாய்ப்பு அளிக்கப்படும். பிறகு எப்படினாலும் நீங்கள் மௌத்தாயிருவீங்க. பதினேழாவது வசனம். குல்மன் தல்லதி அசிமுக்கும் மினல்லாஹி இன் அராதபிக்கும் சூ அன் அவ் அராதபிக்கும் ரஹ்மா வலா யஜீதூன லஹும் மின் தூனில்லாஹி வலியம் வலா நசீரா. அல்லாஹ் உங்களுக்கு கெட்டது செய்ய நாடினால் அவனிடமிருந்து உங்களை காப்பது யார்? உங்களுக்கு அவன் அருள் புரிய நாடிவிட்டால் அதை விட்டு உங்களை தடுப்பது யார் என்று நபியே, நீங்கள் அந்த மக்களிடத்தில் கேளுங்கள், அல்லாஹை விட்டுட்டு வேறு பாதுகாவலனையோ உதவியாளர்களையோ அவர்கள் தமக்குள் காண மாட்டார்கள். அவர்களுக்கும் சரி மற்றவர்களுக்கும் சரி அல்லாஹ்வை தவிர வேறு காப்பாளரோ உதவியாளரோ யாரும் கிடையாது என்று ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தில் மிக தெளிவாக எடுத்துச் சொல்கிறான். ஆக மரணத்திற்கு பயந்து இதில் போனோம்னா மௌத்தா போயிடுவோம், அதில் போனால் அப்படி நடந்துருமோன்னு பயந்து ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் போர் செய்யாமல் ஓடுனா மௌத்து வராதுன்னு நினைக்காதீங்க, சுகபோகமாக வாழலாம்னு நினைக்காதீங்க. ரப்புல் ஆலமீனுடைய பிடி எங்கே இருந்தாலும் உங்களை வந்து அடையும் என்று ரப்புல் ஆலமீன் இந்த வசனங்களில் குறிப்பிடுகிறான். இன்ஷா அல்லாஹ் நாளை. அஸ்ஸலாமு அலைக்கும்.